ஒரு நெருப்பைப் பற்றி கற்பனை செய்து பாருங்கள். அது உங்கள் தோலையோ சதையையோ அல்ல, நேரடியாக உங்கள் இதயத்தையே தாக்கி எரிக்கக்கூடிய ஒரு நெருப்பு. நாம் தினமும் சர்வ சாதாரணமாக இது ஒரு பாவமே இல்லை என்று நினைத்து செய்யும் ஒரு செயலுக்காக அந்த கொடிய நெருப்பு காத்திருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அடுத்தவர்களை பார்த்து ஏளனமாகச் சிரிப்பது, வாட்ஸ்அப்பில் ஒருவரை கிண்டல் செய்து ஒரு செய்தியை அனுப்புவது, அல்லது நண்பர்களுடன் அமர்ந்து ஒருவரை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசுவது, நாம் இதையெல்லாம் சாதாரணமாக கடந்து செல்கிறோம். ஆனால் இந்தச் செயல்களின் விளைவு எவ்வளவு பயங்கரமானது என்பதை திருக்குரானின் 104வது அத்தியாயமான ஸூரத்துல் ஹுமஜா நம் இதயங்கள் நடுங்கும் அளவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுகிறது. இந்த சிறிய ஸூரா மனிதனின் இரண்டு மிகப்பெரிய அழிவுகளுக்கான வழிகளைப் பற்றி பேசுகிறது. நாவினால் செய்யும் பாவம் மற்றும் செல்வத்தால் ஏற்படும் கர்வம். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் இந்த சூராவின் ஆழமான அர்த்தங்களை ஆராய்ந்து நம்மையும் அறியாமல் நாம் செய்து கொண்டிருக்கும் இந்த கொடிய பாவங்களிலிருந்து எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்வது என்பதைப் பற்றி பார்ப்போம். முதலில் இந்த சூராவின் முதல் வசனத்தை பார்ப்போம். அல்லாஹ் கூறுகிறான். இங்கே அல்லாஹ் வயல் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அரபி மொழியில் இதற்கு கேடு அல்லது நாசம் என்று பொதுவாக அர்த்தம் சொன்னாலும் தப்சீர் அறிஞர்கள் இது நரகத்தில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கின் பெயர் என்றும் அதன் வேதனை மிக மிகக் கொடியதாக இருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் யாருக்கு இந்த கேடு? ஹுமஜா என்பது ஒருவரை நேருக்கு நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ கேவலப்படுத்துவது. இது வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, செய்கைகளாலும் இருக்கலாம். ஒருவரை பார்த்து ஏளனமாகச் சிரிப்பது, கண்ணைச் சிமிட்டி கேலி செய்வது, ஒருவரின் நடையை அல்லது பேச்சை கிண்டலாக நடித்துக் காட்டுவது, அவருக்கு பிடிக்காத பட்டப்பெயர் வைத்து கூப்பிடுவது, இவையெல்லாம் ஹுமஜா என்ற பாவத்தில் அடங்கும். இது ஒருவரின் சுயமரியாதையை குத்திக் கிழிப்பது போன்றது. ஒருவன் ஏன் இந்த பாவத்தைச் செய்கிறான்? எது அவனுக்கு அந்த தைரியத்தையும் கர்வத்தையும் கொடுக்கிறது? அடுத்த வசனத்தில் அல்லாஹ் அதற்கான காரணத்தைச் சொல்கிறான். அவன் பொருளைச் சேகரித்து அதை எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். இங்கே கவனியுங்கள், அல்லாஹ் செல்வம் வைத்திருப்பதை தவறாகச் சொல்லவில்லை. islam செல்வத்திற்கு எதிரானது கிடையாது. ஆனால் அந்த செல்வத்தோடு ஒருவருக்கு இருக்கும் மனநிலையைத்தான் அல்லாஹ் கண்டிக்கிறான். ஜமா என்றால் சேகரிப்பது. ஆனால் சும்மா சேர்ப்பது மட்டுமல்ல, பேராசையோடு குவிப்பது. அதற்குப் பிறகு வரும் வத்ததா என்ற வார்த்தைதான் மிக முக்கியம். அதன் அர்த்தம் அதை திரும்பத் திரும்ப எண்ணிக்கொண்டே இருப்பது. அவனுடைய வாழ்க்கையின் ஒரே நோக்கம் செல்வத்தைச் சேர்ப்பது மட்டும்தான். காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை அவனது மொத்த சிந்தனையும் பணம், சொத்து, பேங்க் பேலன்ஸ் என்பதைச் சுற்றியே சுழல்கிறது.
அவன் அந்த பணத்தை எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகிறான். அந்த எண்கள் அவனுக்கு ஒருவித பாதுகாப்பையும் கர்வத்தையும் தருகிறது. அவன் அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதில்லை, ஏழைகளுக்கு கொடுப்பதில்லை, கடமைகளை நிறைவேற்றுவதில்லை. மாறாக ஒரு புதையலைப் போல பூட்டி வைத்து அதன் எண்ணிக்கையை கூட்டுவதையே லட்சியமாகக் கொண்டுள்ளான். இந்த மனநிலை அவனை எங்கே கொண்டு போய் விடுகிறது? மூன்றாவது வசனம் அதை கூறுகிறது. நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். இதுதான் அந்த மனநோயின் உச்சம். அவன் சேர்த்த செல்வம் அவனுக்கு சாவே இல்லாத ஒரு வாழ்க்கையை தரும் என்று நினைக்கிறான். இந்த சொத்தும் பதவியும் புகழும் தன்னை மரணத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றிவிடும் என்ற ஒரு மாயையில் வாழ்கிறான். அவன் மரணத்தை மறக்கிறான், மறுமையை மறக்கிறான். அல்லாஹ்வின் முன்னால் ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டும் என்பதையே மறக்கிறான். அவனுடைய தவறான எண்ணத்திற்கும் கர்வத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கும் பதில் என்ன? அது ஒரு கடுமையான அதிர்ச்சியூட்டும் பதிலாக வருகிறது. அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதமாவில் எரியப்படுவான். கல்லா, இந்த ஒற்றை அரபு வார்த்தைக்கு அப்படியல்ல, ஒருபோதும் இல்லை என்று பொருள். இது ஒரு மிக வலிமையான மறுப்பு. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன் செல்வம் உன்னை காப்பாற்றுமா? நீ நிரந்தரமாக வாழ்வாயா? ஒருபோதும் இல்லை என்று அல்லாஹ் அவனுடைய எண்ணங்களை நொறுக்குகிறான். பிறகு அல்லாஹ் சொல்கிறான், லயும் பத்தன்ன, அவன் ஹுதமாவில் சும்மா போடப்படமாட்டான். ஒரு மதிப்பற்ற குப்பையை தூக்கி எறிவதைப் போல அவன் கேவலமாக வேகமாக அந்த இடத்திற்குள் வீசி எறியப்படுவான். எந்த செல்வத்தை வைத்து அவன் உலகில் பெருமை அடித்தானோ அந்த செல்வம் அங்கே அணுவளவும் உதவாது. இப்போது ஒரு கேள்வி வருகிறது. அது என்ன ஹுதமா? அடுத்த வசனத்தில் அல்லாஹ்வே அந்த கேள்வியை எழுப்புகிறான். நபியே, ஹுதமா என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? குரானில் அல்லாஹ் இந்த பாணியை பயன்படுத்தும்போது அடுத்து வரப்போகும் விஷயம் மனித கற்பனைக்கு எட்டாத மிக பயங்கரமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியுமா அது என்னவென்று என்று கேட்டு நம் கவனத்தை முழுமையாக ஈர்த்து அந்த பயங்கரத்தை விவரிக்கிறான். அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நெருப்பாகும். இது சாதாரண நெருப்பு இல்லை. இது நாருல்லாஹ், அல்லாஹ்வின் நெருப்பு. அந்த நெருப்பை அல்லாஹ் தன்னோடு சம்பந்தப்படுத்துகிறான் என்றால் அதன் உக்கிரத்தை நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாது. மூக்கதா என்றால் அது அணைக்கப்படாமல் என்றென்றும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டே இருக்கும் நெருப்பு. இந்த நெருப்புக்கு ஒரு விசேஷ குணம் என்ன?
அடுத்த வசனம் சொல்கிறது, அது உடல்களில் பட்டதும் இதயங்களில் பாயும். Subhanallah. இதுதான் இந்த சூராவின் மிக பயங்கரமான எச்சரிக்கைகளில் ஒன்று. உலகத்து நெருப்பு முதலில் தோலையும் பிறகு சதையையும் பிறகு எலும்புகளையும் எரிக்கும். ஆனால் அல்லாஹ்வின் இந்த நெருப்போ உடலைத் தாண்டி நேராக ஒருவனின் அஃபிதா மீது பாயும். அஃபிதா என்றால் இதயம் அல்லது உள்ளம். ஆனால் இது வெறும் உடல் உறுப்பை குறிக்கவில்லை. ஒருவனின் எண்ணங்கள், கர்வம், பொறாமை, அகம்பாவம் என எல்லாவற்றின் இருப்பிடமான உள்ளத்தை குறிக்கிறது. நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூடப்படும். முஃபசதா என்றால் தப்பிக்க ஒரு சிறு வழி கூட இல்லாமல் முழுமையாக மூடப்பட்டது என்று அர்த்தம். அவர்கள் அந்த நரக நெருப்பால் சூழப்பட்டு அதன் கதவுகள் அனைத்தும் இறுக்கமாக மூடப்பட்டுவிடும். தப்பிக்க முடியும் என்ற சிறு நம்பிக்கை கூட அங்கே இருக்காது. நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக அந்த மூடப்பட்ட நரகத்தில் அவர்கள் நீண்ட உயரமான தூண்களில் கட்டப்பட்டிருப்பார்கள் என்று இந்த வசனம் விவரிக்கிறது. தப்பிக்கவே முடியாதபடி, அந்த வேதனையிலிருந்து ஒரு நொடி கூட விடுபட முடியாதபடி அவர்கள் நிரந்தரமாக அந்த தண்டனையில் சிக்கிக் கொள்வார்கள் என்பதை இந்த கடைசி காட்சி நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் நமக்குக் கொடுத்த அருட்கொடைகளை எண்ணிப் பாருங்கள். இல்லாததைப் பற்றி சிந்திக்கும்போதுதான் பொறாமையும் புறம்பேசுதலும் வருகிறது. அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லும்போது மனதில் நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும். செல்வத்தின் மீதான ஆசையை குறைப்பதற்கு சிறந்த வழி அதை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதே ஆகும். நாம் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் மறுமையில் நமக்காக ஒரு மலையைப் போல காத்திருக்கும்.